ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த எஸ்எஸ்கே இருக்கான்ல, சரியான எச்சக்கலை மாதிரி அவன் வேலையை காட்டிட்டான். இப்போ என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்தியும் அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு எஸ்எஸ்கே தான் நல்லவர், எஸ்எஸ்கே தான் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே நமக்கு சொத்தெல்லாம் மீட்டு கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தைய தக்கான்னு அப்படியே வானத்துக்கு பூமியை குதிச்சு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷத்தில் அது இதாகிடுச்சுங்க. அந்த கௌதமும் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்ற அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட டைம் கொடுக்கலங்க. அப்போதான் அக்கடான்னு கீழே உக்காந்தா அதுக்குள்ளே அந்த சொத்து பத்திரம் மொத்தத்தையும் காணாமல் போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ எஸ்எஸ்கே தாட்சாயணி உள்ளே வந்தவங்க, நாங்கள் தான் இந்த வீட்டோட ஓனர், எல்லா ஆதாரமும் கரெக்டாக இருக்குது. இந்த போலீஸ் போனாங்க இல்லையா, அவங்க திரும்ப வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இவங்க உன்னை வெளியே தோட்டத்துக்கு வந்தாங்கன்னு நினச்சிங்களா, உங்களை இலக்கியாவும் கௌதமியும் வெளியே தோட்ட வந்தாங்கன்னு நினச்சிங்களா? அதுதான் இல்லை, உங்கள் ரெண்டு பேரும் வெளியே தோட்டத்துக்காக வந்திருக்காங்க. கூடவே இந்த பைரவி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிட்டு போயிருங்க, அவங்க மட்டும் எதுக்கு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு. டேய் டேய் என்னடா புரியல, என்னவாடா ஏமாத்த பார்க்குறீங்க, நீயும் சரி அந்த கௌதமும் சரி, சின்ன பசங்கடா பொடி பசங்கடா, என்னென்ன பாடுபத்திருக்கீங்க, உங்களெல்லாம் வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் அது வந்து என்னால் செய்ய முடியல அப்படின்னாலும், ஆனால் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அந்த கௌதமை அடித்தான் பாரு ஆப்பு, அதுக்கு மேலே அவன் மூஞ்சியை கூட அவன்கிட்ட காட்ட முடியாத அளவுக்கு அடிச்சுவிட்டேன். சரி இந்த அளவுக்கு அவனை அடிச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பேச்சு நான் கம்மியாக பேசுகிறான் அவன். அவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் இது தண்டா உனக்கு சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிறாங்க. சரி இவங்க என்னதான் பண்ணாலும் நம்ம இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நினச்சா அந்த போலீஸ்காரங்க வந்துக்கிட்டு அந்த சொத்து பத்திரத்தில் இருந்தது டூப்ளிகேட்டுன்னு எனக்கு எல்லாமே நல்லா தெரியும், எஸ்எஸ்கே சார் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் சொல்லிட்டாரு, இப்போ வந்து இதுதான் உண்மையான டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை காட்ட அந்த டாக்குமெண்ட்டில் வந்து எஸ்எஸ்கே பேரில் தான் எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு அஞ்சலி, பைரவி, கார்த்தி 3 பேரையும் அடித்து துரத்தி விரட்டி அவங்கள 3 பேரையும் வெளியே துரத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன எங்கே போகிறதுன்னு தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சு நின்னுக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வேணும். ஏன் வேணும்னா இவங்க கம்மியாக பண்ணாங்க அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு இலக்கியாவும் கௌதமியும் அந்த அனாதை பையன், அப்பன் பேர் தெரியாத பையன், ஊர் பேர் தெரியாதவன் அப்படின்னு சொல்லி என்னென்ன சொன்னாங்க. அதுக்கு தான் சொல்கிறது வாயை கொஞ்சம் அடக்கி பேசணுன்றது. அவர் ஊர் பேர் தெரியாதவங்களாவே இருந்தாலும் கௌதம் வந்து தனக்குன்னு ஒரு இடத்த வந்து அழகாக அமைச்சிருக்காரு. அவராக உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து இவ்வளோ சொத்து சேர்த்து இவ்வளோ மரியாதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சாலும் அவரை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினு யார் தான் அமைதியாக இருப்பாங்க சொல்லுங்கள். யாருமே அவங்க பிறந்த இடத்த வச்சு மரியாதை கொடுக்கக்கூடாதுங்க. அவங்களோட திறமைக்கு மரியாதை கொடுத்தாலே இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே எல்லாரோட சமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் அதை விட்டுறது அவங்கக்கிட்ட பணம் இருக்கா குணம் இருக்கான்னு மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மற்றபடி அவங்க நல்ல மனுஷங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பார்க்கறதில்ல. அப்படி பண்ணுறதுனால தான் இந்த உலகத்தில் இந்த ரித்தானியா கேஸ் மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க இப்போ வரைக்கும் தற்கொலை பண்ணிக்கிறதும் இறந்து போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டங்கள்லாம் வந்துட்டுருக்கு. அதுக்கு தான் சொல்கிறது, சின்ன குடிசை வீடாக இருந்தாலும் அவங்க உண்மையான குணத்தோடு இருக்காங்களா, அவங்க நல்லவங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், எல்லாரும் சிறப்பாக இருக்கலாம். அதை விட்டுட்டு எவ்வளோ கோடி வச்சுருக்காங்க பணம், எவ்வளோ கார் வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கிறாங்க, அதவே பார்க்க வேண்டியது. கடைசியில் பொண்ணு செத்ததுக்கப்புறம் ஐயோ போச்சுன்னு அழ வேண்டியது. இதுதாங்க இந்த உலகம். இந்த உலகத்தோட நாமளும் ஒன்றி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? அதுலேயும் நல்லவங்களும் இருக்காங்க. அதுக்காக எல்லாரையும் நல்லவங்களும் சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்டவங்களும் சொல்ல முடியாது. எல்லாருமே அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி நடந்துக்கிறாங்களோ அந்த மாதிரி நாமளும் நடந்துக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். இப்போ தாட்சாயணி இருந்துக்கிட்டு, அப்பாடா எப்படி இதுங்களும் போய் தொலைஞ்சிச்சுங்களா சாமி, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுங்களெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு சொல்லிட்டு இதுங்களை விரட்டுறதுக்கு எத்தனை ட்ராமா, எத்தனை இது, ஐயோ சாமி, எத்தனை கிட்னாப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி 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 எனக்கு டயர்டாக இருக்குது. இன்றைக்கி தான் மொத்தமாக நம்மளது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூங்க போகிறேன். இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதோட பாருங்கள் எஸ்எஸ்கே, எனக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்களும் என்கிட்ட எதையும் மறைக்கல, நானும் எதுவும் மறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டு இருக்கேன். ஆனால் என்கிட்ட ஏதாச்சும் மறைச்சிங்கன்னு தெரிஞ்சது இன்னைக்கு அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் என்ன நடந்துச்சோ அதே தான் உங்களுக்கும் நடக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்கேக்கு 108 அடிச்சுக்குது அந்த ஹார்ட் பீட்டு. ஏன்னா நம்ம இவகிட்ட மறைச்சிருக்கிறது பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயம் தெரிஞ்சால் நம்மளை என்ன பண்ணுவாளோ தெரியலையே, வீட்டை விட்டு துரத்துவாளா இல்லை துரத்தி துரத்தி அடிப்பாளா ஒன்றும் புரியலையே. அப்படியே அடித்தாலும் வீட்டோட வச்சுக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு எனக்கு நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சொத்து பத்து பணம் எல்லாமே என்னை விட்டு போயிடுமே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு நின்றுருக்காரு. என்னாச்சு எஸ்எஸ்கே, எதுக்காக அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இல்லைம்மா இந்த சொத்து பத்தெல்லாம் அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அதை நினச்சி பார்த்தா கண்ணு தண்ணியாக வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு போட்டாரு. அடப்பாவி மவனே, என்னடா நீ ஒரே நேரத்தில் 2 கோல் அடிக்கிற, இந்த பக்கமும் நடிக்கிற அந்த பக்கமும் நடிக்கிற, நடி நடி, உன்னால நடிக்க முடியாதா, நீ மகா நடிகண்டா, நல்லா நடி, வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு இதைப்பட்டாலும் அதுக்கப்புறமா இந்த கௌதம் வந்துக்கிட்டு மறுநாள் காலையில் இழந்ததுமே அந்த எஸ்எஸ்கே எங்கே போகிறான் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவனை கடத்திட்டு போய் ஒரு ரூமில் அடைச்சி வச்சுறாங்க. அடைச்சி வச்சுட்டு சும்மா விடுவாரா, அடி போட்டு பொல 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 பொழந்து எடுக்கிறாரு. ஒழுங்கு மரியாதையாக இப்போ உண்மையை சொல்லு, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, என் தம்பியை எதுக்காக ஏமாத்தின, என்ன ஏமாத்தினா சரி நான் ஏதாச்சும் ஒன்று பொழட்டி பறிச்சுக்கோன்னு வச்சுக்கோ, என் தம்பியாச்சும் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சா அவனையும் இப்போ ஏமாற்றி நடு தெருவில் நிற்க வச்சுக்கணும், அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், ஒழுங்கு மரியாதையாக மொத்த உண்மையும் சொல்கிற, இல்லை உன்னை சாவடிச்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க. ஆனாலும் அதுக்கெல்லாம் அசர்றாளா எஸ்எஸ்கே? கண்டிப்பாக அசர மாட்டாரு. இந்த விஷயம் தாட்சாயணிக்கு தெரிய வர அந்த இடத்துக்கு குடுக்குன்னு ஓடி வர, இலக்கியாவும் அந்த இடத்துக்கு ஓடி வர, எஸ்எஸ்கேவை யாராச்சும் காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யார் காப்பாற்ற போகிறாங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தான். இலக்கியா வந்து என்னதான் எதிரியாக இருந்தாலும் அவங்க நம்ம கையால் சாகக்கூடாது, ஒரு உயிரை எடுக்கிற இதை வந்து நமக்கு யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எஸ்எஸ்கேவை கௌதம் கொலை பண்ணுறதை இது பண்ணுவாங்களா? கண்டிப்பாக அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.